வாழ்க நலத்துடன். எல்லாரும் என்கிட்ட கேட்குற ஒரே கேள்வி என்ன தெரியுமா? எப்பயும் சாப்பிட்ற மாதிரி தான் சாப்பிட்றீங்க, பெ பெருசாக டயட்டுக்குன்னு தனியாக எந்த ஃபுட்டுமே நீங்கள் எடுத்துக்கலாம், அப்புறம் எப்படி உடம்பு குறையும்னு சொல்கிறீங்கன்னா எல்லாரும் கேட்குறீங்க. அதுக்கு ஒரே ஒரு பதில் தாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டயட்டுங்கிறது நம்ம லைஃப் லாங்காக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கணும். ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் மற்ற எல்லா ஃபுட்டும் எடுக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அதனால வந்து நம்ம எப்பயுமே நார்மலாக சாப்பிட்ற மாதிரி சாப்பிடணுங்க. ஆனால் அதவே வந்து கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டுக்கணும். கார்போஹைட்ரேட்ஸ் அதை வந்து கம்மியாக சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நிறைய ஆரோக்கியமான ஃபுட்ஸ்லாம் வந்து நம்ம நிறைய எடுத்துக்கணும். ஜங்க் ஃபுட்டை வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அப்படியே அவாய்ட் பண்ணிடணுங்க. ஸ்நாக்ஸ் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நூறுக்கு ஒரு தொண்ணூறு சதவீதம் அவாய்ட் பண்ணியிருக்கணும். எப்பயாவது ஒரு தடவை வந்து நம்ம குறிக்கணும்னு தோணுச்சுன்னா அந்த பத்து சதவீதத்தில் வந்து குறிச்சிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஆரோக்கியமான சாப்பாடு, காலையில் ஈவினிங் வந்து வாக்கிங் இந்த மாதிரி போனாலே ஆட்டோமேட்டிக்காக உடம்பு வந்து கிராஜுவலாக அப்படியே குறைஞ்சிக்கிட்டே வருங்க. இது ஒரு சின்ன ரிசர்ச் மாதிரி தாங்க. நீங்களும் செஞ்சு பாருங்களேன். நம்ம வந்து பெருசாக ஒன்றும் எதுவுமே நம்ம வந்து இது சாப்பிடுங்க அதை சாப்பிடுங்கன்னு சொல்கிறது இல்லை. எப்பவுமே சாப்பிட்ற அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்டுட்டு காலையில் ஈவினிங் வாக்கிங் போயிட்டு பாருங்களேன். ஒரு மூணு மாதத்துல ரிசல்ட் தெரியுதான்னு பாருங்கள். ரிசல்ட் தெரிஞ்சுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. வாழ்க வளத்துடன்.